இப்போ இந்த வழக்கினுடைய இந்த நேத்திக்கு வந்த விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, தள்ளுபடி பண்ண விஷயம், இது nayanthara வை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய பின்னடைவு. இந்த இடத்துல அவங்க புரிஞ்சுக்கணும். அதாவது வந்து இந்த தீர்ப்பு நாளைக்கு nayanthara வுக்கு எதிர்ப்பாக தான் வரப்போகுது, dhanush க்கு சாதகமாக தான் வரப்போகுதுங்கிறத இப்பயாவது அவங்க புரிஞ்சுக்கணும்.
dhanush க்கு வந்து 10 கோடி வரப்போகுது
dhanush க்கு 10 கோடி வரப்போகுதுன்றதோட இளையராஜா வந்து ஒரு தயாரிப்பாளர் கீழே இசையமைப்பாளராக வேலை பார்க்குறார். அப்புறம் இளையராஜா எங்கேயுமே பணம் போடலை, நல்லா புரிஞ்சுக்கோங்க. இளையராஜா எங்கேயும் பணம் போடலைங்கிறது ஒரு விஷயம். ஒரு பாடல் பதிவாகிறதுக்கு இளையராஜாவோட பங்களிப்பு என்னன்னா அவருடைய திறமை, அவருடைய கலை, அதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் இளையராஜா இந்த டோட்டல் குரூவுக்கு பணம் கொடுக்குறாரா, எல்லாம் பண்ணுறாரா அப்படின்னா ஒரு பைசா கூட இளையராஜா கொடுக்கறது இல்லை. இந்த தீர்ப்பு இருக்கு பார்த்தீங்களா, இது nayanthara வுக்கு பின்னடைவு, இந்த தீர்ப்பு வந்து இளையராஜாவுக்கும் பின்னடைவு. இந்த தீர்ப்பை கோடிட்டு காமிச்சு நிறைய தயாரிப்பாளர்களாக ஒன்று சேர்ந்து யார் யாருக்கு இளையராஜாக்கு ரைட்ஸ் கொடுக்கலையோ அவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து மொத்தமாக ஒரு கோர்ட்டுக்கு போனாங்கன்னா இந்த தீர்ப்பு வந்து இப்போ sivakarthikeyan வந்து 75 கோடி ரூபா சம்பளம் கேட்குறாரு.
இப்போவா?
ஆமாம் கேட்குறாரு. இந்த படத்துக்கு அப்புறம், அமரனுக்கு அப்புறம், புரியுது உங்களுக்கு? அதுக்கு முன்னாடி 35 கோடி ரூபா என்னமோ வாங்கிட்டு இருந்தாரு.
என்ன சார் ஒரேடியா?
ஆமா, நடக்குது, நடக்கத்தான் செய்யுது சார். ஒரேடியா நடக்குது அப்படிங்கிறது.
ரியலோ நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு ஆஸ்கார் மூவிஸ் ப்ரொடியூசர் மற்றும் சினிமா விமர்சகரான திரு பாலாஜி பிரபு அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். சார், இப்போது nayanthara அவர்களுக்கும் dhanush அவர்களுக்கும் வந்து இந்த காப்பிரைட்ஸ் ரிலேட்டடாக நிறைய பிரச்சனைகள்லாம் வந்து போயிட்டு இருந்தது. நிறைய அதை பற்றி வந்து பேசிகிட்டு இருக்காங்க, பேசணும். இதில் dhanush இந்த வழக்கில் வந்து பெரிய லெவலுக்கு வின் பண்ணியிருக்கதா வந்து ஆங்கிலேய பத்திரிகையில் வரக்கூடிய அளவுக்கு வந்து இந்த நியூஸ் வந்து பேசப்பட்டிருக்கு. dhanush ஜெயிச்சிட்டாரா?
இல்லை, நான் இதுக்கு முதல்ல வந்து இது கொஞ்சம் சின்ன விளக்கம் கொடுக்க விரும்புகிறேன். இது விஷயத்தில் சின்ன விளக்கம் தான். அது என்ன அப்படின்னா, nayanthara வந்து நானும் ரவுடிதான்ற படத்தில் ஹீரோயினாக நடிச்சிருந்தாங்க. விக்னேஸ்வரன் அதனுடைய இயக்குனர். அதாவது வந்து nayanthara விக்னேஸ்வரன் திருமணம் பண்ணிக்கிட்டதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அந்த திருமணத்தில் அந்த ஆவண வீடியோவில் 3 செகண்ட் நானும் ரவுடிதாங்கிற கிளிப்பிங்ஸை nayanthara யூஸ் பண்ணுறாங்க. இது dhanush க்கு தெரிய வருது. யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அப்ஜெக்ஷன் தெரிவித்து 10 கோடி ரூபா, அதாவது நஷ்ட ஈடு கேட்டு வக்கீல் நோட்டீஸ் அனுப்புகிறாரு. முதல்ல அவர் கோர்ட்டுக்கெல்லாம் போகல. இந்த வக்கீல் நோட்டீஸ் அவங்க வாங்கி படிச்சுட்டு அவங்க வந்து ஒரு அறிவிப்பு கொடுக்குறாங்க, அது அறிக்கை கொடுக்குறாங்க. கரெக்டான வார்த்தை தான். அதில் என்னென்னா, dhanush ஐ வந்து எந்த அளவுக்கு கீழே இறக்கி கேவலமாக பேச முடியுமோ அந்த அளவுக்கு கீழே இறக்கி கேவலமாக அந்த அறிவிப்பில் பல விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரியும். அது என்ன நடந்துச்சுங்கிறது மக்களுக்கும் தெரியும். அதை பற்றி நம்ம உள்ள டீட்டெயிலாக போக வேண்டாம்.
அந்த அறிவிப்பு வந்ததுக்கப்புறமும் nayanthara வந்து அந்த 3 செகண்ட் கிளிப்பிங்ஸை வந்து அந்த ஆவணப்படத்துலேருந்து ரிமூவ் பண்ண விரும்பலை. என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆட்டிடியூடில் nayanthara வந்து அந்த 3 செகண்ட் கிளிப்பிங்ஸோடு சேர்த்து அந்த ஃபேரி டெயில்ங்கிற வீடியோவை netflix க்கு கொடுத்துட்றாங்க. சமீபத்தில் அது netflix இல் ரிலீஸ் ஆயிடுச்சு. அந்த ஆவணப்படத்துக்கு பெரிய வரவேற்பு இருந்துச்சா அப்படின்னா இல்லை. ஆனால் அதை பற்றி நம்ம இங்கே பேச வேண்டாம், அது இப்போ நம்ம டாபிக் கிடையாது. nayanthara வந்து எதையுமே கேட்காம அந்த ஆவணப்படத்தை netflix இல் வெளியிட்டோன்னே dhanush வந்து கோர்ட்டுக்கு போகிறார். அவருடைய ஆல்ரெடி வக்கீல் நோட்டீஸ் கொடுத்துட்டாரு, கோர்ட்டில் வழக்காக தொடர்றாரு. nayanthara மேலே நடவடிக்கை எடுக்கணும், காப்பிரைட்ஸ் ஆக்டில் வந்து அவங்களுக்கு வந்து நஷ்ட ஈடு கொடுக்கணும் சொல்லணும், nayanthara கொடுக்கணும் 10 கோடின்னு சொல்லி dhanush கேட்குறாரு. இப்போ வந்து நயன்தாராக்கு சாதகமாக netflix வந்து ஒரு வழக்கு ஒன்று பதிவு பண்ணுறாங்க. அது என்னன்னா, இந்த வழக்கில் முகாந்திரம் இல்லை, அதாவது வந்து இது காப்பிரைட்ஸுக்கு கீழே இது வராது, அதனால் வந்து முதல் நிலையிலேயே, அதாவது ஆரம்பத்திலேயே இந்த மனுவை dhanush போட்டிருக்கிற அந்த வழக்கை தள்ளுபடி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்கிறது தான் netflix இனுடைய வழக்கு. ஓகேவா? அந்த மனு நீதிபதி விசாரிக்க வரும்போது தனுஷனுடைய வழக்கறிஞர் இங்கே வந்து ஆர்கியூமெண்ட் பண்ணுறார். என்ன ஆர்கியூமெண்ட் பண்ணுறாருன்னா, இது வந்து படத்தில் பயன்படுத்தாத வந்து கிளிப்பிங்ஸாக இருக்கலாம், இருந்தாலும் அந்த படப்பிடிப்பு தளத்தில் எடுத்தது, அந்த nayanthara போட்டிருக்கிற ஹேர் ஸ்டைலு, அவங்க போட்டிருக்கிற அந்த காஸ்டியூமு, அவங்க போட்டிருக்கிற அந்த நெக்லஸோ ஏதோ ஒன்று, அந்த மாதிரி ஆபரணங்கள், வாட்சு, இந்த மாதிரி பொட்டு எல்லாமே வந்து இந்த படத்துக்காண்டி எக்ஸ்க்ளூசிவாக டிசைன் பண்ணது. இந்த காஸ்டியூமோட nayanthara வெளியில் எங்கே வந்து ஃபோட்டோ கொடுத்தாலோ இல்லை வேற ஒரு 3 செகண்ட் கிளிப்பிங்காக இருந்தாலும் இது வந்து காப்பிரைட்ஸ் ஆக்டில் தான் வரும். ஏன் வரும் அப்படின்னா, nayanthara வந்து இந்த மாதிரி இந்த படத்தில் நடிக்கிறேன், இது எல்லாமே வந்து தயாரிப்பு நிறுவனத்துக்கு சொந்தமானது, இதை நான் வெளியிட மாட்டேன் என்னுடைய பர்சனல் விஷயங்களுக்காண்டின்னு அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது காப்பிரைட்ஸ் ஆக்டில் தான் வரும்னு சொல்லும்போது நீதிபதி பார்க்குறாரு, இது சரியான வாதமாக இருக்குது, அவங்க சொல்கிறது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது வந்து தனுஷனுடைய வழக்கு போட்டிருக்கார் இல்லையா, அந்த வழக்கை ஆரம்பத்திலே தள்ளுபடி செய்யணுங்கிறது தான் netflix இனுடைய கோரிக்கை. அதை வந்து நீதிபதி நிராகரிச்சிடறார். ஏன்னா இந்த வழக்கில் முகாந்திரம் இருக்குது, இந்த வழக்கு தொடர்ந்து நடத்துறதுக்கான, அதாவது எப்படி சொல்றது, சாராம்சங்கள் இந்த வழக்குக்குள்ளே இருக்குது, அதனால் இந்த வழக்கு தொடர்ந்து நடத்தப்படும் அப்படின்னு சொல்லிடுறார். இந்த தீர்ப்பு தான் நேற்றுக்கு வந்திருக்கு. இது தீர்ப்புன்னு சொல்ல முடியாது, அந்த வழக்கை வந்து, அதாவது netflix போட்ட வழக்கை தள்ளுபடி பண்ணுகிறாரு. அந்த வழக்கு வந்து தனுஷ்க்கு எதிராக போட்ட வழக்கு. இப்போ இந்த வழக்கினுடைய இந்த நேத்திக்கு வந்த விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, தள்ளுபடி பண்ண விஷயம், இது நயன்தாராவை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய பின்னடைவு. இந்த இடத்துல அவங்க புரிஞ்சுக்கணும். அதாவது வந்து இந்த தீர்ப்பு நாளைக்கு நயன்தாராவுக்கு எதிர்ப்பாக தான் வரப்போகுது, தனுஷ்க்கு சாதகமாக தான் வரப்போகுதுங்கிறத இப்பயாவது அவங்க புரிஞ்சுக்கணும்.
ஆக மொத்தம் தனுஷுக்கு வந்து 10 கோடி வரப்போகுது.
தனுஷ்க்கு 10 கோடி வரப்போகுதுன்றதோட 10 கோடிக்காண்டி dhanush இந்த விஷயத்தை பண்ணலை. அதாவது அவர் முதலே எச்சரிக்கை கொடுக்குறாரு, நோட்டீஸ் கொடுக்குறாரு, அதாவது வக்கீல் நோட்டீஸ் கொடுக்குறாரு, சட்டப்படி அவர் விஷயத்தை கையில் எடுத்து செய்கிறாரு. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து பதிலுக்கு ஒரு சட்ட நோட்டீஸ் கொடுத்துருக்கலாம். நீங்களும் வந்து நாங்கள் பயன்படுத்துகிறோம் அப்படின்றத வந்து நீங்கள் ஒரு வழக்கறிஞர் மூலமாக சட்ட நோட்டீஸ் கொடுத்துருக்கலாம். நீங்கள் என்ன பண்ணீங்க? நீங்கள் வந்து வெளியில் வந்து தனுஷை பற்றி அதாவது டீக்ரேடிங்காக ஒரு அறிக்கை கொடுக்குறீங்க அன்றைய நிலைமையில். ஸோ அந்த அறிக்கை வந்து dhanush படிக்காமையா இருப்பார்? ஊரே படிக்குது, மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியுது, மீடியாவில் எல்லாம் பப்ளிஷ் ஆகுது. அப்போ தனுஷ்க்கு தெரியாமையா இருக்கும்? dhanush படிக்கும்போது தனுஷனுடைய அதாவது வந்து ஈகோவை அது ட்ரிகர் பண்ணுது. ஓ அப்படியா, சரி நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது தான் இங்கே முக்கியமான விஷயம். இந்த 10 கோடி தனுஷனுடைய இலக்கு அல்ல. இந்த நயன்தாராவை கேட்டு 10 கோடி வாங்கணுங்கிற ஒரு எண்ணமும் கிடையாது. ஆனால் இங்கே ஈகோ ஆரம்பிச்சிருச்சு, தனுஷ்க்கும் ஒரு ஈகோ ஆரம்பிச்சிருச்சு, நயன்தாராக்கும் நான் யூஸ் பண்ணுவேன் என்னானாலும் பரவாயில்ல. அதாவது வந்து நீ யூஸ் பண்ணுவேன் என்னானாலும் பரவாயில்லைங்கிறது உங்களுடைய வாதம் சரியே கிடையாது. ஏன்னா உங்களுடைய ப்ராப்பர்ட்டி கிடையாது அது, அது வந்து தனுஷ்னுடைய ப்ராப்பர்ட்டி. அந்த நானும் ரவுடிதான்றோடைய தயாரிப்பாளர் யாரு? dhanush. அப்போ அது ப்ராப்பர்ட்டி யாரோட சொந்தம்? அது யாருக்கு சொந்தம்? அது தனுஷ்க்கு. அப்படி இருக்கும்போது தனுஷனுடைய ப்ராப்பர்ட்டி, ஊரா விட்டு ப்ராப்பர்ட்டி எடுத்து நான் வந்து யூஸ் பண்ணுவேன், நான் வரதை பார்த்துக்குவேன்னா அது என்ன மாதிரியான மனநிலை? தப்பான மனநிலை தானே. ஸோ அது கோர்ட் வந்து இப்போ போயிருக்கிறாங்க. வழக்கு இனிமேல் நடக்கும். நடக்க போகிற வழக்கில் நம்ம விஷயங்கள் நிறைய விஷயங்கள் சொல்ல முடியாது. ஆனால் தயாரிப்பாளராக ஒரு விஷயத்தை என்னால் தெளிவாக சொல்ல முடியும். அது என்ன அப்படின்னா காப்பிரைட்ஸ் ஆக்ட் கீழே தான் இது வருது. ஸோ தனுஷ்க்கு சாதகமாக தான் இந்த தீர்ப்பு நாளைக்கு இருக்கும்.
ஓகே சார், இந்த ஒரு இடம் இப்போ காப்பிரைட் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இந்த ஒரு கேஸை பொறுத்த வரைக்கும் பார்க்குற நமக்கு வந்து ரொம்ப புதுசு. ஆனால் சினிமாவுக்கு வந்து புதுசு கிடையாது. முக்கியமாக வந்து இசை ரிலேட்டடான விஷயங்கள்ல நிறைய முறை வந்து
இசை ரிலேட்டடாக தான் முதல்ல இது நிறைய வந்துச்சு.
வந்தது. கிட்டத்தட்ட வந்து ஏஆர் ரஹ்மான் அவர்களுடைய காலத்துக்கு முன்னாடி இளையராஜா அவர்களுடைய காலத்திலேருந்தே
இல்லை, ஏஆர் ரஹ்மானுடைய காலத்துலலாம் அவர் ஒன்றும் இவ்வளோ சலசலப்புலாம் பண்ணலை. ஆரம்பத்துலேருந்தே சலசலப்பு பண்ணிட்டு இருக்கிறது இது தொடர்பாக, அதாவது இந்த காப்பிரைட்ஸ் தொடர்பாக சலசலப்பு பண்ணிட்டு இருக்கிறது இளையராஜா தான். வெளிப்படையாகவே சொல்லுங்கள்.
இசைஞானி அவர்கள். இசைஞானி அவர்களுடைய பாடல்களை பொறுத்த வரைக்கும் என்னுடைய பாடல்கள் கச்சேரிகள், அதுக்கப்புறம் வந்து என்னுடைய அனுமதி இல்லாமல் படங்கள்ல, அதாவது வேற ஒரு படங்கள்ல பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயங்களை வந்து பல வருட காலங்களா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ நயன்தாராவுக்கு நடந்தது தான் வரும் நாட்கள்ல இளையராஜாவுக்கும் நடக்க போகுதா எப்படி?
இங்கே நான் இன்னொரு புது புது விஷயத்த உங்களுக்கு சொல்கிறேன், ஒரு புரிதலுக்காண்டி சொல்கிறேன். அதாவது நிறைய விஷயங்கள் நிறைய பேருக்கு தெரியறதில்ல, பப்ளிக்கு தெரியுதில்லை. இப்போ நான் அந்த சேனலில் உட்காந்து இளையராஜாவுக்கு அந்த பாட்டு சொந்தம் இல்லை அப்படின்னு நம்ம சொல்லும் போது அவங்க என்ன நினைக்கிறாங்க, இவர் வந்து தெரியாமல் பேசுகிறாரு, இவருக்கு சினிமா நாலேஜ் இல்லை, இவருக்கு வந்து அதாவது வந்து லீகல் நாலேஜ் இல்லை, அவர் என்னமோ வந்து வாய்க்கு வந்ததை அடிச்சு விட்டுட்டு போகிறாரு அப்படின்னு நினைக்கிறாங்க. அது அப்படி இல்லை. நான் ஒரு தயாரிப்பாளர். எங்கள் அப்பா கிட்டத்தட்ட வந்து 1965லேருந்து assistant director, associate director, director, தயாரிப்பாளர், கதைவசனகர்த்தா, இப்படி பல விதமான இந்த தொழிலில் பலவிதமான நிர்வாகத்தை பண்ணியிருக்கிறாங்க என் தகப்பனார் எம் பாஸ்கர், ஆஸ்கார் மூவிஸ். ஓகேவா? எனக்கு
சமீபத்திற்குள்ள அமீர் அவர்களோட குறிப்பிட்டு பேசியிருந்தார் பாட்டில் ராத்.
ஆமாம், சமீபத்தில் அமீர் அவர்கள் குறிப்பிட்டு பேசியிருந்தார். ஏன்னா சில விஷயங்கள் வந்து எப்படின்னா சார், இப்போ இந்த 90 கிட்ஸ் 2K கிட்ஸ்னு ஒரு குரூப் இருக்காங்கல்ல, அவங்களுக்குலாம் எதுவுமே தெரியறதில்ல, எதுவுமே தெரியறதில்ல. அவங்க வந்து சோஷியல் மீடியாவில் ரொம்ப ஆக்டிவாக இருக்கிற குரூப் பார்த்தீங்கன்னா அந்த குரூப் தான்.
நார்மலா வந்து 90s கிட்ஸை கொஞ்சம் உயர்த்தி பேசுவாங்க, நீங்க எப்படி
ஆமாம், இல்லை 90 கிட்ஸும் 2K கிட்ஸும் தான் இந்த சினிமா. ஆமாம், ரெண்டும் தான். நான் ஓப்பனாக சொல்கிறேன். சினிமா மட்டும் இல்லை, ஏதாவது வந்து பழைய புரிதல்கள்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது வந்து இப்போ தெரியறது இல்லை. இப்போ எங்கள் ஃபாதரை பற்றின விஷயங்கள்லாம் இப்போ சமீபத்தில் பாட்டில் ராதா ஆடியோ வெளியீட்டில் அமீர் வந்து டைரக்டர் அமீர் சார் வந்து பேசியிருக்கிறார். என்ன பேசியிருக்காருன்னா, அதாவது வந்து ஆஸ்கார் மூவிஸ்னு ஒரு தயாரிப்பு நிறுவனம் 1980 காலங்கள் 90 காலங்களில் இருந்துச்சு. அதனுடைய உரிமையாளர் அவர் ஒரு இயக்குனர் தயாரிப்பாளர் எம் பாஸ்கர். அவர் வந்து தீர்ப்புகள் திருத்தப்படலாம், தண்டிக்கப்பட்ட நியாயங்கள், பௌர்ணமி மேலைகள், சூளம் போன்ற வெற்றி படங்களை தயாரித்து இயக்கியிருக்கிறாரு. பைரவி படத்தில் ரஜினிகாந்தை முதல் முதலில் கதாநாயகனாக அறிமுகப்படுத்திய இயக்குனரும் டைரக்டர் எம் பாஸ்கர் தான். இந்த பாஸ்கரை நான் ஏன் இங்கு குறிப்பிடுகிறேன் என்றால், இந்த நிறுவனம் எடுக்கும் படங்கள் அந்த காலத்தில் இந்த படத்தை நம்பி போக்கலாம், இந்த நிறுவனங்கள் எடுக்கும் படங்களை நம்பி போய் பார்க்கலான்னு மக்கள் வந்து பார்த்தாங்க. அதாவது ஒரு காலத்துல வந்து நடிகர்களுக்காண்டி வந்தாங்க, அதுக்கப்புறம் இயக்குநர்களுக்காண்டி வந்தாங்க, அதுக்கப்புறம் தயாரிப்பாளருக்காண்டி வந்தாங்கன்னு உதாரணம் சொல்லிக்கிட்டே வராரு. அப்போ நம்மளுடைய தயாரிப்பு நிறுவனத்தை ஒரு உதாரணமாக அமீர் அவர்கள் சொல்கிறார். ஸோ இதெல்லாம் வந்து பழைய விஷயங்கள் வந்து எப்படின்னா புது ஆளுங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. நான் புது ஆளுன்னு யாரை சொல்கிறேன்னா 90 2K கிட்ஸை. ஸோ இதெல்லாம் அவங்க தெரிஞ்சுக்கணும். இப்போ மேலோட்டமாக ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க. இப்போ நம்ம பேசினோம்னா இவன் யார் பேசுறதுக்கு, இவனுக்கு என்ன நாலேஜ் இருக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. எங்கள் தகப்பனாரிடமிருந்து எனக்கு இத்தனை வருடமான சினிமா அனுபவத்தில் தான் நான் பேசுகிறேன். சும்மா வந்து இப்போ இளையராஜா பற்றி பேசும்போது கூட இன்னொரு விஷயத்தையும் நான் குறிப்பிடுறேன். அதாவது வந்து உங்களுக்கு பிடித்த இசையமைப்பாளர் யாருன்னு எந்த இடத்துல தூக்கத்தில் எழுப்பி கேட்டால் கூட உடனே சொல்லுவேன் இளையராஜா தான்.
நீங்களா?
ஆமாம், நான். ஏன்னா எனக்கு இளையராஜா பாடல்கள்னா உயிர் இருக்கிறத சொல்கிறேன் நான். அவரோட பாடல்களுக்கு மயங்காத ஆளுகளே கிடையாது.
அப்புறம் ஏன் விமர்சனம் வைக்கிறீங்க?
அவருக்கு சார் விமர்சனம் என்பது நான் வந்து ஒரு ரசிகனாக இளையராஜாவுடைய பாடல்களை மிக மிக நேசிக்கக்கூடியவன். ஒரு டிராவல்னாலும் சரி, இல்லைன்னா ஒரு பிரச்சனைனாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, உடனே இளையராஜா பாடல்களை போட்டு கேட்பேன், ஆறுதல் படுத்திப்பேன். பல வெரைட்டிஸான சாங்ஸ் கொடுத்துருக்கிறாரு. அவரை மாதிரி ஒரு ஜீனியஸ் இசை மேதை இன்னும் 100 ஆண்டுகள் வந்தாலும் ஒரு ஆள் பிறப்பாரா அப்படின்னா அது கேள்விக்குறிதான். அப்படிப்பட்ட ஒரு ஒரு எப்படி சொல்லுது அறிவு ஞானி ஜீவி இளையராஜா அவர்கள். அதாவது உலக சினிமாவில் உங்களுக்கு பிடித்த இசையமைப்பாளர் யார் என்று கேட்டால் இளையராஜான்னு தான் நான் சொல்வேன். அது என்ன காரணம்னா, நான் இளையராஜாவோட ரசிகன். ரசிகன் என்பது வேறு, தயாரிப்பாளருங்கிற நிலைமையிலிருந்து பேசுறதுங்கிறது வேற. நான் தயாரிப்பாளராக பேசும்போது இளையராஜா மேலே எனக்கு விமர்சனங்கள் இருக்கு.
அதான் அவரே சொல்றாரு சார், என் மியூசிக்கு எனக்கு இல்லாத உரிமையா?
என்ன சொல்றாரு?
இளையராஜா வந்து ஒரு தயாரிப்பாளர் கீழே இசையமைப்பாளராக வேலை பார்க்குறார். நல்லா கேட்டுக்குங்க, நான் யாரையும் குறைச்சி மதிப்பிட்டு பேசலை. ஒரு தயாரிப்பாளர் என்பது அந்த அந்த என்பவர் அந்த படத்தினுடைய முதலாளி, அவர் தான் பணம் போடுறவர் அந்த படத்துக்கு. அந்த தயாரிப்பாளர் வந்து ஒரு டைரக்டரை அப்பாயின்ட் பண்ணுறாரு, அவருக்கு சம்பளம் கொடுக்குறாரு. நடிகர்கள் அங்கே ஒர்க் பண்ணுற அத்தனை technicians, light boy, production boy வரைக்கும் சம்பளம் கொடுக்குறது, சாப்பாடு போடுறது, யூனிட்டை தங்க வைக்கிறது, எல்லா செலவுகளுமே தயாரிப்பாளர் சார்ந்தது. அப்படி இருக்கும்போது ஒரு இசையமைப்பாளருங்கிறது அதே தயாரிப்பாளருக்கு கீழே வர ஒரு கேட்டகரி. அவரும் ஒர்க் பண்ணுறார் ஒரு படத்துக்கு. ஒரு இசையமைப்பாளர் தேவை ஒரு படத்துக்கு, அதனால் அந்த இசையமைப்பாளர் ஒர்க் பண்ணுறாரு. அந்த தயாரிப்பாளர் எல்லா ஸ்பெசிலிட்டிஸையும் அந்த ஸ்டுடியோவுக்கு தேவையான வாடகை, ரெக்கார்டிங், அந்த காலத்தில் நிறைய பேர் வந்து ரெக்கார்டிங்லாம் பண்ணுவாங்க. 150 200 பேர்லாம் லைவ் ரெக்கார்டிங் நடக்கும்.
சவுத் இந்தியா ஃபுல்லாக.
ஆமாம் ஆமாம், நம்ம தமிழில். அப்போ வந்து உங்களுக்கு வந்து அந்த ஸ்டுடியோ வாடகை, அந்த ரெக்கார்டிங் நடக்கிறவங்களுக்கு பேட்டா, அவங்களுக்கு சம்பளம், டீ காஃபி, வெத்தலை பாக்கு எல்லாமே ஒரு ப்ரொடியூசர் கொடுக்குறாரு சார். அப்புறம் இளையராஜா எங்கேயுமே பணம் போடலை, நல்லா புரிஞ்சுக்கோங்க. இளையராஜா எங்கேயும் பணம் போடலைங்கிறது ஒரு விஷயம். ஒரு பாடல் பதிவாகிறதுக்கு இளையராஜாவோட பங்களிப்பு என்னென்னா அவருடைய திறமை, அவருடைய கலை, அதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் இளையராஜா இந்த டோட்டல் குரூவுக்கு பணம் கொடுக்குறாரா, எல்லாம் பண்ணுறாரா அப்படின்னா ஒரு பைசா கூட இளையராஜா கொடுக்கறது இல்லை. இதுவுமே கொடுக்க வேண்டிய அவசியமும் இல்லை. அவர் மியூசிக் டைரக்டர் சார், அவர் ஒரு ப்ரொடியூசர் கிட்ட வந்து வேலை பார்க்குறாரு மியூசிக் டைரக்டரா, அவர் எதுக்கு இது கொடுக்குறாரு? நீங்கள் அந்த புரிதல் இல்லாமல் தான் நிறைய பேர் சரியாக இல்லாமல் பேசுகிறாங்க சில விஷயங்கள், அது தப்பு. அதாவது வந்து அவர் கொடுக்க வேண்டிய அவசியமும் இல்லை. இதெல்லாம் யார் கொடுக்குறாருன்னா தயாரிப்பாளர். இதுவும் இல்லாமல் இசையமைப்பாளராக இளையராஜாவை நியமிச்சிருக்கிறாங்க அப்படின்னா அந்த இசையமைப்பாளர் இளையராஜாக்கும் யார் சம்பளம் கொடுக்குறாரு? ஒரு தயாரிப்பாளர். ஸோ இளையராஜா வந்து எல்லாத்துக்கும் காசு வாங்கிட்டு, நம்ம இளையராஜா சாரை பற்றி இந்த இடத்துல நீங்கள் கேள்வி கேட்டீங்க, நம்ம பர்டிகுலராக அவரை பற்றி பேசுகிறோம், அதனால் அவரோட பேரை பல இடங்களில் நான் பயன்படுத்துகிறேன். புரியுதா உங்களுக்கு? எனக்கு வந்து இளையராஜா சார் மேலே இப்போ முன்ன சொன்ன மாதிரி எந்த காழ்ப்புணர்ச்சியோ தனிப்பட்ட விரோதமோ கிடையாது. நான் தயாரிப்பாளராக பேசும்போது அவருக்கு அந்த உரிமையை எடுத்துக்கிறதுக்கு எந்த உரிமையும் கிடையாது. இன்னும் ஒரு முக்கியமான பாயிண்ட்டு, நிறைய பேருக்கு புரிதல் இல்லாத ஒரு விஷயம், அதை நான் இங்கே சொல்கிறேன். அது என்னென்னா, இப்போ ஒரு மியூசிக் டைரக்டர் வந்து நீங்கள் புக் பண்ண போகிறீங்க, ஒரு தயாரிப்பாளர் ஒரு மியூசிக் டைரக்டர் புக் பண்ண போகிறாரு. ஒரு இளையராஜா சார்னே எடுத்துப்போம், இளையராஜா சாரை வச்சு தானே பேசிக்கிட்டு இருக்கோம். இளையராஜா சாரை புக் பண்ணும்போது இளையராஜா சொல்கிறாரு, சார் என்னுடைய சம்பளம் ஒரு அமௌண்ட் சொல்கிறார். உதாரணத்துக்கு 1 கோடி, சும்மா பேச்சுக்கு வச்சுப்போம். அதுவும் இந்த படம் எடுக்கிறீங்களே, இந்த படத்தினுடைய ஆடியோ ரைட்ஸும் இது ரெண்டையும் எனக்கு அக்ரிமெண்ட் போட்டு கொடுத்துடணும், இதுதான் என்னுடைய சம்பளம் அப்படின்னு கேட்குறாருன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த தயாரிப்பாளர் அதுக்கு ஒத்துக்கிறார், ஓகே சார் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறார். ஒரு அக்ரிமெண்ட் ரெடி ஆகுது, இளையராஜாட்ட கொடுக்குறாரு, இளையராஜாவும் கையெழுத்து போடுறாரு, இப்போ ப்ரொடியூசரும் கையெழுத்து போடுறாரு. அந்த ரைட்ஸ் வந்து இளையராஜாக்கு அந்த ப்ரொடியூசர் வந்து கொடுத்துட்றாரு. வித்துறாருன்னு எடுத்துக்கலாம், இல்லைன்னா கொடுத்துட்றாருன்னு எடுத்துக்கலாம், எப்படி வேணால் எடுத்துக்கலாம். கொடுத்துட்டா என்ன ஆகும்? இப்போ ஒரு ஃப்ளாட் கட்டுறாங்க, 8 ஃப்ளாட் ஒரு பில்டிங்கில் கட்டுறாங்க. ஒரு ஃப்ளாட்டையும் ஒவ்வொரு ஆளுக்கு வித்துறாங்க, 8 பேருக்கு வித்துறாங்க. அப்போ 8 பேருக்கும் விற்றதுக்கப்புறம் அந்த ஃப்ளாட் உரிமையாளர் அதை கொண்டாட முடியாது. நல்லா புரிஞ்சுக்குங்க. 8 ஃப்ளாட் கட்டுறாங்க, 8 ஃப்ளாட்டையுமே நீங்கள் விற்றதுக்கப்புறம், வேறு வேறு பார்ட்டிக்கு விற்றதுக்கப்புறம் நான் தான் கட்டினேங்கிற பெருமை வேணால் உங்களுக்கு இருக்குமே தவிர அதை வீட்டில் போய் குடியிருக்கிற உரிமை உங்களை சாராது. ஆனால் 8 ஃப்ளாட்டையும் கட்டி யாருக்குமே விற்கலை அப்படின்னா அந்த ஃப்ளாட்டு யாருக்கு சொந்தம்?
கட்டணம் உங்களுக்கு.
கட்டினவங்க யார்? இந்த இடத்துல பேசும்போது தயாரிப்பாளர் நம்ம பேசணும், ஓகேவா? இப்போ இங்கே தான் முக்கியமான விஷயம். இளையராஜாக்கு அந்த ரைட்ஸை எழுதி கொடுத்து அக்ரிமெண்ட் போட்டு வித்துட்டால் அது அவருக்கு சொந்தம். அந்த வாங்கியிருக்காரு பாருங்க, அந்த பர்டிகுலர் படம், இதே மாதிரி நிறைய படம் அவர் வாங்கியிருக்கலாம். அந்த படங்களுடைய உரிமை இளையராஜாவை சாரும். ஒன்ஸ் எழுதி வாங்காமல் எந்த அக்ரிமெண்ட்டுமே இல்லாமல், அதாவது ரிட்டர்னில் எந்த அக்ரிமெண்ட்டுமே இல்லாமல் அவர் சம்பளம் மட்டுமே வாங்கிக்கிட்டு, ஒரு உதாரணத்துக்கு 1 கோடி, 1 கோடி சம்பளம் மட்டுமே வாங்கிட்டு அவர் அந்த படத்தை பண்ணி கொடுக்குறாரு. இந்த ஆடியோ ரைட்ஸ் எந்த இடத்துலையுமே வரலை அப்படின்னா அந்த ரைட்ஸ் முழுக்க முழுக்க ப்ரொடியூசருடைய சொத்து. ஸோ இந்த மாதிரியான ரைட்ஸ் இளையராஜா வாங்கி வச்சிருக்காரா வைக்கலையாங்கிறது நிறைய விஷயங்கள் இருக்குது. பல தயாரிப்பாளர்கள் கொடுத்துருக்குறாங்க, பல தயாரிப்பாளர்கள் கொடுக்கல. இப்போ நான் பேசுறது என்னென்னா, இப்போ கொடுத்த தயாரிப்பாளருடைய ரைட்ஸை நீங்கள் கேளுங்க, பயன்படுத்துகிறாங்களா கேளுங்க, பேசுங்க. எல்லா கொடுக்காத தயாரிப்பாளர்களையும் இது நீங்கள் குரூப்பில் சேர்த்துக்கிறீங்க. அதாவது வந்து மொத்தமாக ஒரு குரூப் கொண்டு வந்துடுறீங்க. எல்லாம் கொடுத்த தயாரிப்பாளரும் கொடுக்காத தயாரிப்பாளர் ரெண்டையும் சேர்ந்து ஒரு மிக்ஸ் பண்ணி ஒரு குரூப் கொண்டு வந்து மொத்தத்தில் எனக்கு தான் அப்படிங்கிறீங்க. அந்த பார்வை தான் தப்பு. அதை தான் நான் இங்கே தெளிவுபடுத்துகிறேன்.
ஓகே.
இப்போ இந்த nayanthara கேஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா இதே காப்பி ரைட்ஸ் வந்து nayanthara கிடையாது. ஏன் கிடையாதுன்னா, அவங்க சம்பளம் வாங்கியிருக்காங்க, நடிகை நடிச்சிருக்காங்க, அவ்வளோதான். ஆடிருக்காங்க, பாடியிருக்காங்க, ஃபைட் பண்ண சொன்னால் ஃபைட் பண்ணியிருக்காங்க, காமெடி பண்ண சொன்னால் பண்ணியிருக்காங்க. பண்ணிவிட்டு அவங்க வேலையை பார்த்துட்டு டப்பிங் பேசி குடிச்சிட்டு போயிட்டாங்க. இப்போ அவங்களுக்கும் தயாரிப்பாளருக்கும் என்ன தொடர்பு? அந்த படத்தில் நடித்த நடிகை, அந்த படத்தினுடைய தயாரிப்பாளர், ரெண்டு பேருக்கு என்ன தொடர்பு? எந்த தொடர்பு இல்லை. தொழில் ரீதியாக அவங்க நடித்து கொடுத்துட்டு போயிருக்காங்க, தொழில் ரீதியாக அவர் அந்த படத்தை தயாரிச்சிருக்காரு. இதை தவிர வேறு எந்த தொடர்பும் கிடையாது. இதெல்லாம் வந்து தயாரிப்பாளருக்கு சேருமா, இல்லை வந்து நடித்து கொடுத்துட்டு போன சம்பளம் வாங்கிட்டு, அதான் முக்கியம், சம்பளம் வாங்கிட்டு நடித்து கொடுத்துட்டு போன நயன்தாராவையோ வேற யாரையோ சேருமா, வேற நடிகர்களை சேருமா? அது சேராது இல்லை. அதே மாதிரி தான் சம்பளம் வாங்கிட்டு வேலை பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு அது போய் சேராது. காப்பி ரைட்ஸு என்னைக்கா இருந்தாலும், நான் மறுபடியும் இந்த இடத்துல கோடிட்டு காட்டுறேன், காப்பி ரைட்ஸு கொடுக்கப்படவில்லை என்றால் அந்த நடிகைக்கோ நடிகருக்கோ இசையமைப்பாளருக்கோ யாருக்கோ கொடுக்கப்படவில்லை எழுத்துப்பூர்வமாக அக்ரிமெண்ட் படி நாள் அது ஏம்டியாக வேக்கண்ட்டாக இருந்துச்சுன்னா அதனுடைய சொந்தக்காரர் தயாரிப்பாளர் தான்.
ஓகே.
இந்த தீர்ப்பு இருக்குது பார்த்தீங்களா, இது நயன்தாராவுக்கு பின்னடைவு, இந்த தீர்ப்பு வந்து இளையராஜாவுக்கும் பின்னடைவு. இந்த தீர்ப்பை கோடிட்டு காமிச்சு நிறைய தயாரிப்பாளர்களாக ஒன்று சேர்ந்து யார் யாருக்கு இளையராஜாக்கு ரைட்ஸ் கொடுக்கலையோ அவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து மொத்தமாக ஒரு கோர்ட்டுக்கு போனாங்கன்னா இந்த தீர்ப்பு வந்து தயாரிப்பாளர்கள் சாதகமாக தான் வருமே தவிர இளையராஜாவுக்கு சாதகமாகவே வராது. இளையராஜா கலைஞன், மேதை, மகா பெரிய கலைஞன், பெரிய இசை மேதை, அதெல்லாம் தனி. ஆனால் உரிமை அப்படிங்கிறது தயாரிப்பாளர் தான் சாரும்.
ஓகே. இது இந்த மாதிரியான ஒரு தப்புகள் வந்து ஏ ரஹ்மான் அவர்களுடைய இசையில நடக்கல.
சார். இந்த மாதிரியான தப்புகள் ஏ ரஹ்மான் இசையில் நடக்கலை அப்படின்றதோட அதான் அதுக்கு தான் நான் பதில் சொல்ல வரேன்.
நடக்கலையா அப்படின்னு கேட்குறேன்.
அப்படின்னு எடுத்து பேசுறதோட இப்போ வர இசையமைப்பாளர்கள், அதாவது ஒரு உதாரணத்துக்கு அனிருத், ஏஆர் ரஹ்மான், இப்போ லேட்டஸ்ட்டாக வர இசையமைப்பாளர்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, தயாரிப்பாளர்கிட்ட பேசும்போதே சார் எனக்கு சம்பளம் ப்ளஸ் ஆடியோ ரைட்ஸ் கொடுத்துருங்கன்னு கேட்குறாங்க. ஸோ தயாரிப்பாளர் அதுக்கு உடன்பட்டு கொடுத்துட்டா அது ஏஆர் ரஹ்மானுக்கு தான் சேரும்.
இப்போ ஒரு டவுட்டு, இப்போ ஒரு மியூசிக் டைரக்டர் 2 கோடி ரூபாய் சம்பளம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஆடியோ ரைட்ஸும் அவர் கேட்கறதுனால சேலரியில் ஏதாவது லெஸ் ஆகுமா?
இல்லை, அது அவங்கவுங்க மார்க்கெட்டை பொறுத்து சார். அதாவது வந்து நீங்கள் வந்து சினிமாவை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட்டு இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன வேணால் கேட்கலாம். இப்போ sivakarthikeyan வந்து 75 கோடி ரூபா சம்பளம் கேட்குறாரு.
இப்போவா?
ஆமாம் கேட்குறாரு. இந்த படத்துக்கு அப்புறம், அமரனுக்கு அப்புறம், புரியுதா உங்களுக்கு? அதுக்கு முன்னாடி 35 கோடி ரூபா என்னமோ வாங்கிட்டு இருந்தார்.
என்ன சார் ஒரேடியா?
ஆமாம், நடக்குது, நடக்கத்தான் செய்யுது சார். ஒரேடியாக நடக்குது அப்படிங்கிறது ஒரு பக்கம், அந்த பார்வைக்கு நம்ம இப்போ போக வேண்டாம். நம்ம இந்த இடத்துல என்ன பேசுவோம் அப்படின்னா, இப்போ 35 கோடியிலேருந்து 75 கோடிக்கு போகிறாரு, டபுள் the மடங்கு சம்பளம், ஓகேவா? அப்போ வந்து அதை கொடுக்கறதுக்கு ஒரு தயாரிப்பாளர் தயாராக இருக்காரு, கொடுக்குறாரு, தொழில், ஓகேவா? அவருக்கு மார்க்கெட் இருக்கு, அவரை வச்சு படம் எடுத்தால் நம்ம வியாபாரம் பண்ணலாம், அதனால் நம்ம கொடுக்கலான்னு அந்த ப்ரொடியூசர் நம்பி கொடுக்குறாரு. அந்த ப்ரொடியூசருடைய நிலைப்பாடு அது, அதில் நம்ம குத்தம் சொல்ல முடியாது. ஆனால் என்ன வேணாலும் கேட்கலாம், யார் வேணாலும் கேட்கலாம் சார். சினிமாவில் வந்து நீங்கள் வந்து, அதாவது நீங்கள் ஒரு கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறீங்க, இல்லைன்னா ஒரு நிறுவனத்தில் வேலை பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய சம்பளம் எப்படி நிர்ணயிக்கப்படும்னா வந்து 55,545 ரூபா புள்ளி 25 பைசா அப்படின்னா அது உங்கள் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். சினிமாவில் அப்படி இல்லை. அடுத்த மாதம் நீங்கள் அதே நிறுவனத்தில் வேலை பார்க்கும்போது எனக்கு சம்பளம் கொடுங்க, எனக்கு வந்து 1 லட்சம் கொடுங்கன்னு கேட்க முடியாது. புரியுதா உங்களுக்கு? சம்பள உயர்வு இருக்கும். எப்படி இருக்கும்னா விகிதாச்சாரப்படி உயர்வு இருக்கும். அதாவது வந்து 55 ஆயிரம் வாங்கிட்டு இருக்கிறவன் 4 வருஷம் கழித்து வாங்கினான்னா 65,000 வாங்குவான். ஆனால் சினிமாவில் வந்து நீங்கள் என்ன வேணாலும் கேட்கலாம், எவ்வளோ வேணாலும் கேட்கலாம். கொடுக்கறதுக்கு ஒருத்தன் தயாராக இருந்தான்னா நீங்கள் கேட்கறதுக்கும் கேட்கலாம், கேட்டால் கொடுத்தான்னா வாங்கிக்க வேண்டியதான். இதில் வந்து எப்படின்னா ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. நீங்கள் எப்படி ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணுவீங்க? அவன் சொல்லுவான், என் படம் இவ்வளோ ஓடுது, 500 கோடி கலெக்ட் பண்ணுது, அதனால் நீங்கள் கொடுங்கன்னு சொல்லுவான் அவன் நடிகன். அப்போ நீங்கள் வந்து முடியாதுன்னு சொன்னீங்கன்னா அவன் வேற ஆள் கொடுப்பான். ஸோ நீங்கள் வந்து உடன்படுறீங்க, தயாரிப்பாளர் உடன்பட்டு கொடுக்குறாரு. அப்போ அங்கே நம்ம விவாதமே பண்ண முடியாது.
ஓகே சார், இப்போது ஒரு உதாரணம் இல்லை, நடந்த ஒரு விஷயத்தையே வந்து நான் வந்து சொல்கிறேன். 2018 விஜய் சேதுபதி த்ரிஷா நடித்த 96 படம் வந்து ரிலீஸ் ஆச்சு. அந்த படம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 90s காலகட்டத்தில் நடக்கிற மாதிரி ஒரு போர்ஷன் வரும். நிறைய இளையராஜா சாங்கை வந்து அந்த படத்தினுடைய சைல்டு, அதாவது த்ரிஷாவினுடைய ஸ்கூல் கேரக்டராக நடித்த கௌரி வந்து பண்ணியிருப்பாங்க.
நானும் பார்த்தேன் அந்த படம், தரமான படம். சொல்லுங்கள்.
அந்த படம் அவங்க வந்து நடிச்சிருப்பாங்க. நிறைய இளையராஜா பாடல்கள் வர்ற மாதிரி, பாட்டை பாடுற மாதிரி சீன்ஸ் வந்து நிறைய வரும். இது படம் ரிலீஸ் ஆன கொஞ்ச நாள் கழித்து வந்து இளையராஜா அவர்கள் வந்து ஒரு நோட்டீஸ் வந்து விட்டிருந்தார். என்னுடைய அனுமதி இல்லாமல் என்னுடைய பாடல்களை வந்து வேறொரு திரைப்படத்தில் வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஒரு விஷயங்கள் வந்து கொஞ்ச நேரம் போயிட்டு, கொஞ்ச நாள் போயிட்டு இருந்தப்போ இயக்குனர் சீனு ராமசாமி அவர்கள் வந்து ட்வீட் ஒன்று பண்ணியிருந்தார். 80, 90 அந்த காலகட்டங்களில் நடக்கிற மாதிரி நம்ம படம் எடுத்தோம்னா இளையராஜா அவர்களுடைய இசை இல்லாமல் அந்த காலத்தை வந்து பதிவு செய்யவே முடியாது அப்படின்ட்டு வந்து சொல்லியிருந்தார். அது ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய கருத்தா? உங்களுடைய கருத்து என்ன?
எந்த கருத்து? சீனு ராமசாமியோட கருத்தா, இளையராஜாவோட கருத்தா?
சீனு ராமசாமி அவர்களுடைய கருத்து.
கண்டிப்பாக சீனு ராமசாமி டைரக்டர் சொல்கிறது 100க்கு 100 உண்மை. ஏன்னா அதாவது 76க்கு அப்புறம் இளையராஜா இசையமைப்பாளர் ஆனதுக்கப்புறம் இன்னை வரைக்கும், ஏன் 80 90 இன்னை வரைக்கும் அதாவது வந்து அவருடைய பாடல்கள் எல்லாரையும் இழுத்து மயக்கப்பட வைக்குது இல்லை?
விடுதலை 2 வரைக்கும்
அப்படி தானே இருக்குது. விடுதலை 2வோட பாடல்கள் வரைக்கும் இருக்குல்ல இளையராஜாவோட சாங்ஸு. அப்படி இருக்கும்போது அதாவது 76 இளையராஜா அன்னக்கிளியில் அறிமுகமான அந்த படத்திலிருந்து இளையராஜாவை தவிர்த்து இன்னைக்கு தமிழ் சினிமாவை பேசவே முடியாது. அது ஏற்றுக்கொள்ள வேண்டிய கருத்து தான். அது அதில் என்ன முக்கியமாக நம்ம பேச வரோம்னா, இளையராஜா சார் அதை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரா? அந்த படத்தில் பயன்படுத்த தப்புன்னு சொல்லியிருக்காரா 96ல்?
ஏன் அனுமதி இல்லாம பயன்படுத்தினீங்க?
அதுதான் அங்கே தான் நம்ம பேசணும்.
கேள்வி.
முன்னாடியே பேசின கருத்து இருந்தாலும் ஒரு வாட்டி இன்னொரு வாட்டி சொல்கிறேன், சும்மா கிறிஸ்பாக சொல்கிறேன். அது என்ன அப்படின்னா, அந்த படம், அதாவது எல்லா படமும் ஆடியோ ரைட்ஸ் இளையராஜா சார்கிட்ட இல்லை, புரியுங்களா? ஆயிரக்கணக்கான படங்களுக்கு இசையமைச்சிருக்கிறாரு. 1000 படம் ஆன படங்கள், அத்தனை படங்கள் அன்னக்கிளியிலேருந்து இன்னை வரைக்கும் விடுதலை 2 வரைக்கும் இசையமைச்ச எல்லா ஆடியோ ரைட்ஸும் இளையராஜா சார்கிட்ட இருக்குன்னா இல்லை. அது கொடுக்காத தயாரிப்பாளர்கள் நிறைய பேர் இதுக்குள்ளே அடங்கும். மேபி ஒரு 500 பேர் கொடுத்துருப்பாங்க, ஒரு 500 பேர் கொடுக்காம இருப்பாங்க. இந்த 500 பேர் கொடுத்த பாடல்களுக்கு நீங்கள் கேளுங்க, தப்பு இல்லை. 500 பேர் கொடுக்காத பாடல்களையும் நீங்கள் சேர்த்து, அதான் நான் முதலே சொன்ன ரெண்டையும் மிக்ஸ் பண்ணுறீங்க. மிக்ஸ் பண்ணி கேட்கும்போது அது தப்பு தான்.
நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.